அதனால இதுல வந்து அதனால தான் இந்த R S S இயக்கமானது இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து R S S இயக்கம் மக்கள் மத்தியில தொடர்ந்து வேலை செய்யும், வெற்றி பெறும். R S S வலியுறுத்துவது இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய பெருமைகளை வலியுறுத்து தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய தேசியம், தெய்வீகம், இதை வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய R S S தொடர்ந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல்
கட்சி இப்போ இல்லவே இல்லை. ஆனா கம்யூனிஸ்டும் இப்போ வந்து ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்கு. அதாவது ஒரே நேரத்துல உருவானா R S S மட்டும் இவ்வளவு பெரிய அளவுக்கு வந்துடுறதுக்கான காரணம் என்ன? மற்ற ரெண்டு கட்சி வந்து இருந்த இடம் தெரியாம போறதுக்கான காரணம் என்ன? இதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
அடிப்படையில R S S வலியுறுத்துவது இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய பெருமைகளை வலியுறுத்துது. நீங்க சொல்லக்கூடிய இந்த கம்யூனிசம் வெளிநாடுகளுடைய தத்துவம், வெளிநாட்டு தத்துவம் இந்திய நாட்டுக்குள்ள இறக்குமதி பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க நீதி கட்சி சொன்னீங்க. இந்த நீதி கட்சி கடவுளை ஏற்காதவன், இந்த ஏற்றத்தாழ்வுகளை பிரிட்டிஷ்காரன் முன்னிறுத்திய ஏற்றத்தாழ்வுகளை மையமா வைத்து இயக்கம் நடத்தியவங்க, கட்சி நடத்தியவங்க. அதனால காலப்போக்குல இவர்கள் ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க. நம்முடைய நாட்டினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், இந்த நாட்டினுடைய பண்பாடு, இந்த நம்ம நாட்டினுடைய முன்னோர்களுடைய பெருமைகள், நம்ம மன்னர்களுடைய பெருமைகள், இதையெல்லாம் வலியுறுத்தக்கூடிய, தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய தேசியம், தெய்வீகம், இதை வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய R S S தொடர்ந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம வேலை செய்யக்கூடிய இளைஞர்களை தெய்வ பக்தி, தேசபக்தி, ஒழுக்கம் உள்ள, தனி மனித ஒழுக்கம் உள்ள மனிதர்களை உருவாக்கக்கூடிய இயக்கமாக R S S இருக்கிற காரணத்தினால எல்லோரும் நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய இயக்கமாக மாறியது. ரெண்டாவது, R S S தன்னை என்னைக்குமே முன்னிலைப்படுத்திக்கிறது. அரசியல்ல போட்டி இல்லை, அரசியல்ல போட்டியிடுவதில்லை. நான் முன்னாடி வரணும், நான் தலைவராகணும்னு என்னைக்கும் R S S சார்ந்தவர்கள் போட்டியில வந்தது கிடையாது. R S S வந்து அதுல இருக்கக்கூடியவங்க நாளைக்கு நான் பெரிய பவர்ல வரணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு எதுவும் தேவையில்லை, ஆனால் இந்த நாடு வெல்ல வேண்டும், இந்த நாடு உலகின் குருவாக மாற வேண்டும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு R S S காரனுடைய லட்சியமாக இருந்தது. அந்த லட்சியத்தை தான் இளைஞர்கள் மத்தியில உருவாக்கக்கூடிய, உண்டாக்கக்கூடிய, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இயக்கமாக R S S இருக்கு. அதனால தான் இது நூற்றாண்டுகளை கடந்து இன்றும் ஆர் எஸ் இன்னும் பல நூற்றாண்டுகளை கடந்து R S S இருக்கும். R S S போன்ற நீங்க சொன்ன மாதிரி பல கம்யூனிச கம்யூனிச இயக்கங்கள், இந்த இந்த நீதி கட்சி இதெல்லாம் இருந்தா கூட அவர்கள் கம்யூனிசம் பல கட்சிகளாக பல துண்டுகளாக உடைஞ்சு போச்சு. R S S அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன பெயர்ல உருவாக்கப்பட்டதோ அதே பேர்ல இன்னைக்கும் நூறு ஆண்டுகள் கடந்தும் R S S R S S ஆகவே இருந்து கொண்டிருக்கிறது. R S S A, R S S B, R S S C அப்படின்லாம் இல்லை. ஆர் எப்படி கம்யூனிஸ்ட்ல communist C P I M, C P I I அந்த மாதிரி எம்எல் அப்படியெல்லாம் சொல்லி நிறைய பிரிவுகள் வந்ததோ, உடைந்து போய் கருத்து வேறுபாட்டின் காரணமாக உடைந்து போனதோ, அந்த மாதிரி R S S இயக்கத்துல எந்த உடைதலும் இல்லை.
கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அது கருத்தின் அடிப்படையில் ஏறக்கூ ஏற்படக்கூடிய மாற்றங்கள், வேறுபாடுகள் மீண்டும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது. ஆகையினால இதுல வந்து அதனால தான் இந்த R S S இயக்கமானது இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து R S S இயக்கம் மக்கள் மத்தியில தொடர்ந்து வேலை செய்யும், வெற்றி பெறும்.
சார், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா R S S வளர்றதுக்கான காரணம் வந்து பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் நடக்கிற நிகழ்வை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல. லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து என்னமோ கல்ச்சர்ஸையும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒன்றும் தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்முடைய நோக்கம், நமக்கு வந்து முன்னாடி எல்லாம் நீங்க நம்முடைய பாடத்திட்டம், குடும்ப முறை, இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தின் அடிப்படையில பல விஷயங்கள் மாற்றம் ஏற்பட்டது. அதாவது முன்னாடியெல்லாம் கூட்டு குடும்பம் இருந்தது, கூட்டு குடும்பம் இல்லாம போச்சு. காரணம், இப்ப நியூக்ளியர் ஃபேமிலியா மாறத்துக்கு காரணம் வேலை தேடி வெளியூர்ல போறது. ஒரே கிராமத்துல எல்லாரும் சொந்தக்காரங்களா இருந்த ஊர் போய் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருக்காங்க. அந்த மாதிரி நிலை மாறினதுனால அங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யாருக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, யாரோ மூணு முகம் தெரியாதவன். ஆகையினால அவன் எதிர்க்க மூணு கிராமத்துல போய் ஒருத்தன் பீடி பிடிக்கிறதோ சிகரெட் பிடிக்கிறதோ குடிக்கிறதோ இதெல்லாம் ஊருக்கு நடுவில் நடக்காது. எங்கேயோ ஒரு காட்டுல வயக்காட்டுல அந்த பக்கம் தள்ளி வச்சு திருட்டுத்தனமா பண்ணுவான். இன்னைக்கு அரசாங்கமே அதெல்லாம் ஊருக்கு நடுவுல கடையை ஆரம்பிச்சு குடிங்கடா குடிங்கடான்னு சொல்லி குடிக்க வச்சதுனால நம்ம ஆளுங்க படிக்கிறத விட்டுட்டு அப்பா எல்லாம் படி படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பா படின்னு சொன்னா கேட்காம நம்முடைய ஆட்சியாளர்கள் குடின்னு சொன்னதை கேட்டு குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கெட்டது ரொம்ப சுகல சுலபமா வந்துடும். அதனால இந்த மாதிரி நம்முடைய ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய மோசமான விளைவுகள், அவர்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் கூட ஒரு காரணமாக அமைகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர், மேற்கத்திய கலாச்சாரம். அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை இந்த கிறிஸ்தவ மதமாற்றம் மூலமாக இந்தியாவுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ந்து இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து இதற்கான முயற்சியை கிறிஸ்தவ மிஷினரிகள் ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருக்காங்க. பாருங்க, நீங்க வந்து உங்களுடைய அப்பாவுக்கு திதி கொடுக்கறது, அப்பா இறந்து போயிட்டார் திதி கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அறிவியல் ரீதியா இல்லை, இதெல்லாம் ஏமாற்று வேலை. இந்துக்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், இவங்களுடைய பூஜை இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை. இப்படியெல்லாம் சொல்லி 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 படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில இதெல்லாம் தப்போ அப்படிங்கிற மாதிரி அவர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து அவங்களுடைய கலாச்சார பெருமையெல்லாம் இல்லாமல் செய்வதற்கான கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் மூலமாக இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு, இன்னொரு பக்கம் இது எல்லாமே இல்லாம முன்னாடி எல்லாம் நீதி நூல்கள்லாம் இருக்கும். நம்முடைய நம்ம படிப்பு படிக்கிற சமயத்துல நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லி நான் இன் டீடைல்னு சொல்லி, ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாது. நீதி நூலை பத்தி க கவலையப்படுறதில்ல. ஏன் ப கவலைப்படுறதில்ல? நீதி நூல்கள் அவங்களுடைய ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடியதா இருக்கு, ஆன்மீகம் அவருடைய ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அதை அவங்களுடைய அந்த படிப்புல இருந்து தள்ளி வச்சுட்டு படிப்பு தான் முக்கியம், ஏதோ இப்போ புத்தகத்துல இருக்கிறத மனப்பாடம் பண்ணி எழுதுறது தான் முக்கியம், மார்க்கு தான் முக்கியம்னு மாறின காரணத்தினால, பணம் தான் முக்கியங்கிறதுனால இன்னைக்கு இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கோம். ஆனா இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பது நம்முடைய வேலை. இந்த வருங்கால சந்ததிக்கு இதை புரிந்து வைப்பதுங்கிறது அவசியம். ஆகையினால இதை இந்த R S S தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால மக்கள் மத்தியில, பெரியவர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில இல்ல இல்ல நாம எதையோ ஒண்ணு நம்பிட்டு ஓடிட்டு இருந்தோம், உண்மை இதுதான், நாம் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்க இருந்தோம், ஆனா உண்மை இதுதான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பல இளைஞர்கள் புரிந்து கொண்டு நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம் தான் உலக நாட்டிலேயே மிகப்பெரிய சிறந்த கலாச்சாரம்னு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தொடரும். இந்த மாதிரி புரிஞ்சக்கூடிய இளைஞர்கள் வருங்காலத்துல நிச்சயமா அதிகமான எண்ணிக்கையில வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு காலத்துல மீண்டும் நம்முடைய முன்னோர்கள் இருந்த முன்னோர்கள் காலத்துல உருவாக்கி வைத்த இந்த சமூக நீதி, இந்த சட்டம் ஒழுங்கு, இதெல்லாம் தான் வந்து ஒரு நமக்கான ஒரு பெரிய பாதுகாப்பாக அமையுங்கிறத நம்முடைய வருங்கால சமுதாயம் நிச்சயம் தெரிந்து கொள்ளும். அதுதான் R S S உடைய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாகவும் இருக்கிறது.
நிறைய தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க, வணக்கம்.